ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. சத்குரு ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம Srigokulam Channel ல 2025ஆம் வருடத்துல நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இந்த வீடியோ மூலியமா பார்க்க போறோம். அதே மாதிரி ரொம்ப நாளா மாத கணக்குல வந்து நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு வீடியோஸும் அப்லோட் பண்ணாததுக்கு காரணம் சில பர்சனல் கமிட்மெண்ட்ஸ் இருந்ததுனால என்னால் இதில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. ஸோ நிறைய பேர் ஃபோன் பண்ணி இதை பற்றி விசாரிச்சிங்க, ரொம்ப நன்றி. இனிமேல் நான் வந்து கண்டினியூஸாக வீடியோ போடுறதுக்கு அவசியமாக ட்ரை பண்ணுறேன். வாங்க நம்ம வந்து இப்போ ராகு கேது பயிற்சியான ஒரு பொது பலனை போய் பார்க்கலாம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த பலன் அப்படிங்கிறது கால புருஷ தத்துவ பிரகாரம் சொல்ல போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனித்தனியாக மேஷம், ரிஷபம், மிதுனம் அப்படின்னு நம்ம வந்து பலன் இந்த வீடியோல பார்க்க போறது கிடையாது. பொதுவா இந்த பூலோகத்துல இந்த ராகு கேது பயிற்சி நடக்கிறதுனால எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போறோம். இது நீங்க கிளீனா புரிஞ்சுக்கோங்க. இது நமக்கான பொது பலன் கிடையாது, நமக்கான பலனும் கிடையாது. இந்த பூலோகத்துல எப்படி இருக்கும் அப்படின்று நான் வந்து இந்த பயிற்சி ஆனதுனால சொல்ல போறேன். எதனால இது நீங்க பார்க்கணும், நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இங்க நடக்கிறது தானே நமக்கும் நடக்கும். ஸோ என்னதான் பர்சனலா நம்ம பார்த்தாலும், பர்சனலா பார்த்தாலே கிளீனா தெரிஞ்சிடும். இருந்தாலும் நம்ம பொது பலனை பார்க்கறதுக்கு காரணம், இந்த மாதிரியான அமைப்புகள் நம்மளை சுத்தி நடக்க போகுது. அதுல ஏதாவது கெட்டது இருந்தா, தீமை இருந்தா நம்ம அதுல இருந்து கொஞ்சம் விலகி சேஃபா இருந்துக்கலாம் அப்படின்னு ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி கூட இந்த வீடியோவை நீங்க எடுத்துக்கலாம். இந்த ராகு கேது பயிற்சி பயப்பட வேணாம். நான் பார்த்துக்க இந்த அவேர்னஸ் அப்படி இப்படின்னு சொன்னதுனால சில நிறைய ஃபோர்ஜரிஸ் நடக்கக்கூடிய ஒரு வருஷமா இந்த வருஷம் வந்து பார்க்கப்படுது. இந்த ஒரு 1.5 வருட காலமும் என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால புருஷ தத்துவ பிரகாரம் ராகு வந்து 11ஆம் பாவத்துக்கு போறாரு, அதாவது கும்பத்துக்கு வந்து பயிற்சி ஆறாரு. அதே மாதிரி கேது வந்து 5ஆம் பாவமா இருக்கக்கூடிய சிம்மத்துக்கு வந்து பயிற்சி ஆக போறாரு. ஸோ இந்த 11 5 இது வந்து ரொம்ப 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 டீப்பா முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, 11ங்கிறது தான் வந்து வருமான ஸ்தானம். ஸோ பொதுவாக எல்லாருக்கும் வருமானம்ங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால அந்த ஸ்தானத்தை நம்ம மெயினாக எடுத்துக்கணும். அடுத்தது 5ஆம் பாவம் அப்படிங்கிறது வந்து குழந்தையுடைய ஸ்தானம். அதே மாதிரி நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம், நம்மளுடைய பாக்யஸ்தானம், இது எல்லாமே 5ஆம் வீடு. ஸோ இந்த இடத்துக்கு வந்து ராகு கேது வராரு அப்படின்ன உடனே நம்ம இந்த எல்லா பர்பஸுமே வந்து ரொம்ப ரொம்ப கிளீனா வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம ராகு கும்பத்துக்கு வரக்கூடிய பலனை தெரிஞ்சுக்கலாம். 11 அப்படிங்கிறது வந்து ஆசைகள் அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது ஆசையை வந்து அதிகமா வந்து அக்ரவேட் பண்ணுவாரு. பொதுவா எல்லாருக்குமே வந்து ஆசை அப்படிங்கிறது இருக்கும். பட் ஆனா இந்த ராகு பயிற்சியினால இன்னும் கொஞ்சம் அதீதமான ஆசைகளை ஜாஸ்திப்படுத்தி விட்டுடுவாரு. இந்த மாதிரியான அமைப்பு இந்த தடவை இருக்கு. அது ராகு அங்க வராருன்றதுனால கொஞ்சம் தீமை கூடிய ஆசையாகவும் இருக்கலாம். அதனால கெட்ட வழியில சின்ன சின்ன இந்த டீனேஜ்ல இருக்கிற பசங்க கெட்ட வழியில போகக்கூடிய நிறைய சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த 1.5 வருட காலம் வந்து அமையும். ஸோ நீங்க வந்து உங்களுடைய மைண்டை ஸ்டெடியா வச்சுக்கோங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய பசங்களுடைய பேக்ரவுண்டை எப்பவுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும். ஆசைகளை அக்ரிவேட் பண்ணி விட்டுடுவாரு ராகு பகவான். ஒண்ணு. அடுத்தது வந்து நண்பர்கள் ஸ்தானமாகவும் அந்த 11ஆம் பாவம் பார்க்கப்படுது. நிறைய நட்புகள் வந்து அதிகரிக்கும் எல்லாருக்குமே. பொதுவாகவே இந்த பூலோகத்திலே பொதுவா நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அதிகப்படுத்தும். நிறைய பேர் வந்து புதுசு புதுசான ஆளை வந்து பார்ப்போம், நிறைய தேடுவோம். இந்த மாதிரியான விஷயம் நடக்கும். அதே மாதிரி அவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம கேதர் பண்ணிக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் இந்த ராகு கேது பயிற்சி நடக்கக்கூடிய இந்த பீரியட் வந்து நமக்கு பார்க்கப்படுது. ஸோ அவங்க அவங்களுடைய சுய ஜாதகத்தில் ராகு கெட்ட இடத்தில் இருக்கிற பட்சத்தில் அந்த புதுசா வரக்கூடிய நண்பர்கள் நமக்கு வந்து ப்ராப்ளம் தரக்கூடியவங்களாகவும் இருக்கலாம். அது அவங்க அவங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்தது. இது வந்து இரண்டாவது. அடுத்து மூணாவதா என்ன பார்க்கணும் அப்படின்னா வருமானம். வருமானம் அப்படிங்கிறது அந்த 11ஆம் இடம். நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி 2, 11 இது ரெண்டு தான் வந்து வருமானத்துக்குரிய ஸ்தானம். 2ங்கிறது வந்து நம்ம எப்படி சம்பாத்தியம் பண்றோம் அப்படிங்கிறது, 11ங்கிறது அந்த எந்த அளவுக்கு நமக்கு எடுத்து கொடுக்குது, எந்த அளவுக்கு நமக்கு அந்த பணத்தை வந்து நமக்கு கொடுக்குது அப்படிங்கிற பாக்குற ஸ்தானம். அப்படிப்பட்ட அந்த ஸ்தானத்துக்கு வராரு அப்படின்றதுனால ஒரு கிராஜுவலா ஒரு நல்ல வருடமா இருக்கும். பொதுவா ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டா வச்சுக்கோங்களேன். நான் வந்து பொதுவா இந்த தேசத்துக்காக சொல்றேன்றதுனால ஸ்டாக் மார்க்கெட் வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி கோல்டோட ரேட்டும் ரொம்ப அதிகப்படுத்தும். சொல்லவே வேணாம், பொதுவாகவே அது வருஷம் வருஷம் மாசம் மாசம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இன்னைக்கு தேதியில, அதாவது இந்த 2015 2025 ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி அன்னைக்கு இந்த வீடியோ நான் இப்போ பேசிட்டு இருக்கேன். ஸோ ராகு கேது பெயர்ச்சி இன்னைக்கு தான். ஸோ இந்த டேட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னிலிருந்து இன்னும் 1.5 வருட காலத்துல பயங்கரமா மேசிவான ஒரு ரேட்டை இந்த கோல்டு, பிளாட்டினம் இந்த மாதிரியான ஆபரணங்கள் எல்லாமே வந்து ரேட்டு இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு டைமாகவும் இந்த டைம் வந்து பார்க்கப்படுது. அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸ், இது வந்து நாலாவது, நிறைய டாக்குமெண்ட்ஸ்ல ஃபோர்ஜரிஸ் நடக்கக்கூடிய ஒரு டைமா இந்த டைம் இருக்கு. ஏன்னா ராகுன்றவர் வந்து தேவையில்லாத ஆசைகளையும் அதே மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகளும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த டாக்குமெண்ட்ஸும் இந்த 11ஆம் பாவத்துல இருக்குன்றதுனால டாக்குமெண்ட்டை தேவையில்லாத ஆசையில நம்ம போயிட்டு வைக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் கொண்டு வந்துருவாரு. அதனால இந்த டாக்குமெண்ட் சமாச்சாரத்துல ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் இந்த வருடம் பார்க்கப்படுது. நிறைய ஃபோர்ஜரிஸ் நடக்கலாம், நடக்கும். அதனால ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. புதுசா டாக்குமெண்ட் வாங்குறவங்க, புதுசா வீடு வாங்குறவங்க, டாக்குமெண்ட் சமாச்சாரம் எல்லாமே என்னவா இருந்தாலும் 1க்கு 10 தடவை யோசிச்சு அதை பத்தி நல்லா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கேதர் பண்ணி அதுக்கப்புறமா நீங்க அதுல இறங்குறது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படும். ஸோ இது வந்து நாலாவது சப்ஜெக்ட். அடுத்தது ஐந்தாவது சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நோயிலிருந்து விடுபடுதல் அப்படின்ற ஒரு பாவமும் இந்த 11ஆம் பாவம் பார்க்கப்படுது. பொதுவா ரொம்ப சிவியரா இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் எல்லாமே இந்த பூலோகத்துல ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இந்த வருஷம் இருக்கும். அதாவது அதுக்குன்னு எல்லாருக்குமே வந்து நோய் போயிடும் அப்படின்னு நான் சொல்லல. ஃபைனல் ஸ்டேஜ்ல இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்க வந்து சுவாமி ஆல்ரெடி எழுதி வச்சிருப்பாரு. ஸோ அதை வந்து விட்டாச்சு. இதுல செகண்ட் ஸ்டேஜ் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். செகண்ட் ஸ்டேஜ்னா அந்த வியாதியிலிருந்து எப்படியாவது நம்ம வெளியே வந்துட மாட்டோமா அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா. ட்ரீட்மெண்ட்ல இருப்பாங்க, இல்ல டேப்லெட் போட்டுட்டு இருப்பாங்க, அடிக்கடி ரிவ்யூக்கு போறவங்களா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஆட்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல வருடமா இந்த வருடம் பார்க்கப்படுது. ஏன்னா உங்க வியாதி வந்து உங்ககிட்ட இருந்து போகக்கூடிய ஒரு நேரமாகவும் உங்களுக்கு இந்த வருடம் இருக்கும். நீங்க வந்து அதை பர்சனலா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இதுதான் வந்து ராகு வந்து கும்பத்துக்கு வரக்கூடிய ஒரு பலன். அடுத்தது கேது பகவானை பத்தி பார்க்கலாம். கேது வந்து சிம்மத்துக்கு வந்து வராரு. சிம்மம் அப்படிங்கிறது வந்து கால புருஷ தத்துவ பிரகாரம் ஐந்தாம் பாவமாக பார்க்கப்படுது. ஐந்தாம் பாவம் அப்படின்றது என்ன வருதுன்னா, முக்கியமா பார்க்கறது குழந்தை, அடுத்தது படிப்பு, அடுத்தது வந்து வயிறு, பாக்கியம், இது எல்லாமே வந்து அந்த ஐந்தாம் பாவத்தை வந்து குறிக்கக்கூடியது. இந்த ஐந்தாம் பாவத்துல கேது வராருன்றதுனால கேதுங்கிறது நிறைய டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கிறவரு, கட் ஆஃப் பண்ணுவாரு, அது ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு டக்குன்னு ஆஃப் பண்ணி விட்டுடுவாரு. இந்த மாதிரியான சமாச்சாரத்தை பண்ணக்கூடிய கிரகம் கேது பகவான். ஸோ அவர் ஐந்தாம் வீட்டுக்கு வராருன்றதுனால பொதுவா சொல்றேன், யாரும் பயப்பட வேணாம். நிறைய அபார்ஷன்ஸ் நடக்கக்கூடிய டைமாவும் இந்த டைம் இருக்கும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, கேது அந்த புத்திரஸ்தானத்துக்கு வராரு. இல்லைன்னா குழந்தை நிக்காமையே கூட இருக்கலாம். நிறைய பேருக்கு இப்போ ஆல்ரெடி நிறைய பேர் வந்து குழந்தைக்காக வேண்டிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்துல கேது நல்லா இருக்காரு, உங்களுடைய சுய ஜாதகத்துல குரு நல்லா இருக்காரு, உங்களுடைய சுய கோச்சாரம் சுய தசாபுக்தி நல்லா இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த எந்த பிரச்சனையும் வராது. நான் பொதுவான பலனை சொல்றேன். நிறைய குழந்தை வந்து இறந்து போகக்கூடிய ஒரு டைமாவும் நம்ம பூலோகத்துல இந்த டைமா இருக்கும். அந்த கவுண்ட் வந்து அதிகமா இருக்கும். இல்லை நிறைய குழந்தைங்கனால நிறைய ப்ராப்ளமை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான சுச்சுவேஷன் அமையும். ஒண்ணு. அடுத்தது, பேரண்ட்ஸா நீங்க இதை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தை மேல ஒரு கண்ணு வச்சுக்கோங்க கம்பல்சரி. ஏன்னா காலபுருஷ தத்துவ பிரகாரம் ஐந்தாம் வீட்டுல கேது வராருன்றதுனால அவங்களை இந்த மாதிரி கெட்ட வழிக்கோ இல்ல தேவையில்லாத அன்வான்ட் ப்ராப்ளம்ல இழுத்து விடுறதுக்கும் நிறைய சான்சஸும் பாசிபிலிட்டிஸும் இருக்கு. ஸோ நீங்க அதுல உஷாரா இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு. அது அடுத்தது, உங்களுக்கு வந்து பாக்கியம் அப்படின்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னு நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்போம். பொதுவா நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நமக்கு கிடையாது, பொதுவா சொல்றேன். இந்த பாக்கியம் அப்படின்னு நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த வருஷம் பெரிய அளவுல பாக்கியம் அப்படிங்கிறது பெரிய நன்மை எதுவுமே வந்து நடக்கக்கூடிய அமைப்பா பெருசா எதுவும் இல்லை. ஏன்னா பாக்கியஸ்தானத்திலேயே பொதுவா கேது வந்திருக்காரு அப்படின்றதுனால நமக்கு பர்சனலா நடந்தே தீரும் அப்படின்னா அது நடக்கும். ஆனா பொதுவா இந்த நாட்டுக்கு ஒரு நல்லது நடக்குமா, இந்த பூலோகத்துக்கு ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து டவுட்டு தான். அந்த மாதிரியான ஒரு விஷயம். அடுத்தது படிப்பு சமாச்சாரமும் இந்த இதுல வரும், இந்த ஐந்தாம் பாவத்துல வரும். இந்த படிப்பு, இந்த எஜுகேஷன் அப்படின்ற அந்த பர்பஸ்ல நிறைய பிரச்சனைகளை வந்து இந்த அரசாங்கம் வந்து கொண்டு வரும். இந்த அரசாங்கம் மீன்ஸ் not only தமிழ்ல பேசுறதுனால தமிழ்நாடுல இருக்கிற அரசாங்கம் அப்படின்னு கிடையாது. பொதுவாகவே நீங்க ஃபாரின்ல இருந்தீங்கன்னா கூட அது உங்களுக்கு அமையும். ஸோ எல்லா ஊர்லயுமே இருக்கக்கூடிய அந்த எஜுகேஷன் சிஸ்டத்துல பெரிய ப்ராப்ளம்ஸ் வந்து வரும், இல்லை நிறைய குழப்பங்கள் வந்து வரும். படிக்கிற பசங்க வந்து படிக்கிறதுக்கே நிறைய பயப்படுவாங்க, குழம்பி போய் உட்காருவாங்க. இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே வந்து தரக்கூடிய ஒரு ஒரு வருடமா வந்து இந்த கேது பண்ணி விடுவார். ஸோ இதுதான் வந்து இந்த கேது சிம்மத்துல உட்காரக்கூடிய ஒரு பலன், பலித்தம். ஸோ பொதுவா இந்த ராகு கேது பயிற்சியுடைய பலித்தம் பொதுவான பலன்ல இந்த பூலோகத்துக்கு இப்படிலாம் நடக்கும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லியிருக்கேன். அடுத்தது பர்சனலா இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், அந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அடுத்தடுத்து வர வீடியோல நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன். ஸோ இதுதான் வந்து இந்த ராகு கேது பயிற்சியுடைய பலன், பலிதம். அடுத்து இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நமஸ்காரம்.